Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வீட்டில் கண்டிப்பாக டிஃபனுக்காக இட்லி எல்லாருமே போடக்கூடியதான். சில வேளைகளில் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா அந்த இட்லிகள் மிச்சமாயிடும். இந்த மாதிரி மிச்சமாக வரக்கூடிய இட்லியை நம்ம தூரவும் போட முடியாது. ஆனால் சாப்பிட்றதுக்கு பழசாயிடுச்சு அப்படின்னு கொஞ்சம் கஷ்டப்படுவோம். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. நிறைய பேர் வீட்டில் இட்லி மிச்சமாயிடுச்சு அப்படின்னா அதை மறுபடியும் சூடு பண்ணி சாப்பிடுவாங்க. அதே இட்லியை வச்சு வேறு ஏதாவது செஞ்சு கூட சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ நம்ம செய்யக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்பவே வித்தியாசமான முறையில் எல்லாருக்கும் பிடித்தமான முறையில் இருக்கும். அதாவது சின்ன குழந்தைங்கிலிருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனுக்கு கடுகும், அரை ஸ்பூனுக்கு ஜீரகமும், 2 ஸ்பூனுக்கு உளுந்தம்பருப்பும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயம் மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை நல்லா கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா போட்டு ஒரு முறை இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்ல கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கெல்லாம் நம்ம வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நிமிஷம் நல்லா அதை மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வெங்காயம் நல்லா வதங்கி ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி கிடச்சிரும் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு 1/4 ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறமா இதே எண்ணெயில் ஒரு முறை நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் இந்த இஞ்சி பூண்டு விழுதோட ஸ்மெல்லெல்லாம் போகும். இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறதால நல்ல ஒரு வாசனை இருக்கும். சப்போஸ் இஞ்சி பூண்டு விழுது அரைச்சது இல்லை அப்படின்னா இஞ்சியை மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லாவே இருக்குங்க. இப்போ நம்ம காரத்துக்காக பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நல்லா கீறின பச்சை மிளகாவை பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ ஒரு முறை இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே செய்யக்கூடிய ஒரு டிஃபன் தான் இந்த இட்லி சாம்பாரெல்லாம். இந்த இட்லி நமக்கு கண்டிப்பாக நிறைய நாட்களில் மிச்சம் வந்து நம்ம தூர போட முடியாமல் சாப்பிட முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்போம். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. ரொம்ப ஈஸியாகவும் சட்டுன்னு நம்ம இதை செஞ்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்தலாம். வேர்க்கடலை நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துடலாம். கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோன்னா இன்னும் நல்லாவே டேஸ்ட் இருக்கும். வறுக்காத வேர்க்கடலையை சேர்த்தோன்னா கொஞ்சம் நல்லா வறுபடுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். அல்லது வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக புதினா இலைகளும் சேர்த்துக்கணும். நல்லா கட் பண்ண புதினா இலைகள் போட்டோன்னா வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் நம்ம புதினா இலைகளை சேர்த்துக்கிறோம். சப்போஸ் புதினா இலைகள் இல்லை அப்படின்னா கொத்தமல்லி தழைகளை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போது 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த மஞ்சள் தூளிலிருந்தும் ஒரு விதமான டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்க்கணும். நான் இப்போது 3 தடவையாக தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். அதாவது 3 டைம் டம்ளரில் தண்ணி ஊற்றுறேன். அது ஃபுல்லாக நிரம்பி இருக்காது. ஒவ்வொரு டைமும் நம்ம தண்ணி ஊற்றும் போது ஒரு டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணுங்க.
அப்போ தான் நமக்கு கரெக்டான பதத்துக்கு வரும். சப்போஸ் கொஞ்சம் தண்ணி அதிகமானாலோ அல்லது கொஞ்சம் தண்ணி கம்மியானாலோ எதுவும் ஆகாது. அது பொறுத்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு முறை இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த பச்சை வாசனை எல்லாமே போகணும். அதே சமயத்தில் இந்த மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா சேரணும். அதுக்காக ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பழைய இட்லிகளை சேர்த்துக்கலாம். அதாவது காலையில் செஞ்ச இட்லி கூட சேர்த்துக்கலாம், அல்லது இப்போவே செஞ்ச சுட சுட இருந்ததுன்னா அந்த இட்லி கூட சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும். இப்போ நான் காலையில் செஞ்ச இட்லி தான் சேர்த்துருக்கிறேன். நாம் இப்போ ஊற்றின இந்த தண்ணிக்கு 5 இட்லி போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 5 இட்லி சேர்த்தோன்னா இந்த தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த இட்லிகளை திருப்பி போட்டுக்கலாங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த மசாலா ஜூஸ் எல்லாத்தையுமே இந்த இட்லி கொஞ்ச நேரத்திலேயே குடிக்க ஆரம்பிச்சிடும். அதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வாசனையும் நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போது நம்ம ஒரு 2 நிமிஷம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அந்த இட்லி ஃபுல்லாகவே அந்த ஜூஸை உறிஞ்சிருக்கும். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு கரண்டி தான், அல்லது இந்த மாதிரி மரக்கரண்டிகள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இட்லியை இந்த மாதிரி நம்ம உடச்சி விடலாம். இப்போது ரெண்டு ரெண்டாக முதல்ல இட்லிகளை உடச்சி விட்டுக்கலாங்க. நம்ம நிறைய பேர் இட்லி மிச்சமாயிடுச்சு அப்படின்னா இட்லி உப்புமா செய்வாங்க. கையிலேயே இட்லியை உதிரி உதிரியாக பண்ணி அதுக்கப்புறமா தான் இட்லி உப்புமா செய்வாங்க. ஆனால் இப்போ நம்ம செய்யக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக ரொம்பவே வித்தியாசமான முறையில் நல்ல ஒரு மணமோடும் நல்ல ஒரு டேஸ்ட்டோடையும் இருக்குங்க. இப்போ எல்லா இட்லிகளையும் இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தண்ணி இதுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் கொஞ்சம் தண்ணி அதிகமாயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி விட்டுட்டே இருந்தோன்னா அந்த தண்ணி கொஞ்சம் நேரத்துலேயே வற்றி போயிடுங்க. இப்போ நல்லா ஒரு முறை கிளறி விட்டாச்சு. இந்த டைமில் நமக்கு உப்பு தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இட்லியில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம். இந்த மசாலா சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் நமக்கு உப்பு தேவைப்படும். நம்ம தண்ணி மசாலா கூட கொதிக்க வைக்கும் போதே ஒரு அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்து கொதிக்க விடணும். அப்போது உப்பு நமக்கு கரெக்டாக வருங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம செஞ்சதை இந்த மாதிரி எடுத்துட்டு தட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான இட்லி பொங்கல் நம்ம 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. நம்ம வீட்டில் இட்லிங்கிறது எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருள். ஆனால் அதே இட்லி மிச்சமாயிடுச்சு அப்படின்னா யாரும் கண்டுக்க கூட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா அதை கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நாம் சைடிஷ் எதுவுமே இல்லாமல் இப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். அல்லது சட்னி, சாம்பார் இந்த மாதிரி வித்தியாசமான ஏதாவது குழம்பு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. எல்லா குழம்புமே இதுக்கு செட் ஆகும். நான் இன்றைக்கி இதுக்கு குருமா வச்சுருந்தேன். அதே குருமாவை இதுக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பழைய இட்லின்னு கிடையாது, ஃப்ரெஷ்ஷான இட்லியில் கூட இந்த மாதிரி செய்யலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க இட்லியே சாப்பிட மாட்டோம் அப்படின்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி லைட்டாக தாளிச்சிட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு ஸ்பூனும் போட்டு கொடுத்து பாருங்கள். இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி கேட்பாங்க. கூடவே நம்ம ஹெல்த்தியான அந்த வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துருக்கிறதால ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க.
நம்ம சேர்த்துக்கக்கூடிய வேர்க்கடலை நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதே சமயத்தில் வேர்க்கடலை இல்லைன்னா அதுக்கு பதிலாக முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.